ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு தாம்பரம் மார்க்கெட்டு பார்க்க போகிறோங்க. பூ மார்க்கெட்டு, ஃப்ரூட்ஸு, பூ எல்லாமே இங்கே கிடைக்கும். காய்கறி எல்லாமே கிடைக்கும். பொங்கலுக்கு வந்து நான் பூ வாங்க வந்திருக்கேன். இதெல்லாம் வெஜிடபிளுக்கு கவரில் போட்டு கட்டி வச்சு விற்பாங்க. வெங்காயம், தக்காளி, பழ வகைகள் எல்லாமே வச்சு விற்பாங்கங்க. ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொரு கடைகள் இருக்கும். ஃப்ரூட்ஸ் கடை ஒரு தெருவு, பழக்கடை ஒரு தெருவு, பூஜைக்குள்ள ஜாமான்கள் ஒரு தெருவு, வளையல் கடை ஒரு தெருவு, அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தெருவு இருக்குங்க. அதில் வந்து இது பூ மார்க்கெட் இருக்குது தெருவு, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. பொங்கலுக்கு நான் நேற்று போய் பூ வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்ல விலை. பிச்சி பூங்க அது. ஒரு சேர் வந்து 250 ரூபா. அரை சேர் 250 ரூபா. சாமந்தி பூ வந்து அரை கிலோ 50 ரூபா. இன்றைக்கி போனால் பயங்கரமாக இருக்கும் விலை. நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். பூவெல்லாம் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பன்னீர் ரோஸுங்க, இது கால் கிலோ 50 ரூபா. உங்கள் ஊர்லெல்லாம் பூ விலைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் 2 கிலோ வாங்கினேன் சாமந்தி பூ. பொண்ணுக்கு 1 கிலோ, எனக்கு 1 கிலோ. பொங்கல்னால அதிகமாக பூ வாங்குவேன். இது வந்து அரளிப்பூங்க. ஒரு கவர் வந்து 80 ரூபா. ரோஸ் பூ வாங்கியாச்சு, சாமந்தி பூவும் வாங்கியாச்சு. அப்புறமா வந்து பச்சையில் வாங்கியிருக்கேன். துளசி, கொழுந்து, மதி கொழுந்து எல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.